தீபாவளிக்கு கார சேவ் எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? 2 கப்பு பச்சரிசி மாவு மிஷினில் கொடுத்து அரைச்சதுங்க, சலிச்சு வச்சுருக்கேன். அதுதான் 2 கப்பு போடுறோம். 2 கப்பு பச்சரிசி மாவு, கடலை மாவுங்க, மீனாட்சி கடலை மாவு தான். இது வந்து 1 கப்புங்க. பெருங்காயம் அரை ஸ்பூன். இதுக்கு தேவையானது உப்புங்க. உப்பு அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வந்து நான் வந்து மிக்சியில் அரைக்கிறதுக்குங்க ஒரு 10 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் நல்லாயிருக்குங்க கார சேவு. காரப்பொடி வந்து ஒரு 2 ஸ்பூன் போடுறாங்க. பெருஞ்சீரகம் அரை ஸ்பூன் போடுறாங்க. இப்போ இதை தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறாங்க. அரைச்சி நம்ம வடிகட்ட போகிறோம். அதை மாவு நல்லா மாவு வந்து நல்லா கிண்டி விட்டுட்டு உப்புலாம் நல்லா படுற மாதிரி கிண்டி விட்டுட்டு நம்ம எண்ணெய் வந்து சூடு எண்ணெய்ங்க ஒரு 2 ஸ்பூன். சுட சுட கையை வச்சிடாதீங்க. இது மாதிரி கரண்டியால் கிண்டிட்டு நல்லா இப்படி நல்லா எல்லா மாவும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள், பூண்டு, தனி மிளகாத்தூள், பெருஞ்சீரகம். இது தண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு வடிகட்டிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த திப்பி திப்பியாக இருக்கும் பாருங்கள், தேய்க்கும் போது நம்மளுக்கு கையில் வந்து அகப்படும். அதனால நல்லா தண்ணியை ஊற்றிட்டு நம்ம இந்த தண்ணியே வச்சு அப்படியே பிசைஞ்சிக்கலாம். இதை பாருங்க எவ்வளோ திப்பியாக நிற்கிது பாருங்கள். மாவில் இது வந்து அகப்பட்டுச்சுன்னா நம்ம புழியை நம்ம தீர்த்தும் போது கொஞ்சம் எண்ணெயில் வெடிக்க ஆரம்பிக்கும். அதனால தான் நான் வடிகட்டுறேன். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிசைங்க.
கொஞ்சமாக லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா இப்படி கெட்டியாக நம்ம சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சிங்க. அப்போ தான் நம்ம தேய்க்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்கள், மாவு ரொம்ப அழகாக வருது பாருங்கள். இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சிக்கங்க. நல்லா ஒட்டாது, பாத்திரத்தெல்லாம் ஒட்டாதுங்க. இந்த பாருங்க, இந்த அளவுக்கு. உங்களுக்கு ஓமம் வேணும்னா போட்டுக்கலாம். நான் ஓமம் போடலைங்க, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் போட்டுக்கலாம். இப்போ வந்து வானலில் எண்ணெயை ஊற்றிடலாம். இது மாதிரி இந்த காட்டு, இது மாதிரி ஜல்லிக்கரண்டி இருந்தால் எடுத்துக்கங்க, இல்லை இரும்பில் இருந்தால் எடுத்துக்கங்க. இது மாதிரி கோட்டை வந்து பெருசாக இருக்கணும். இப்போ எண்ணெயை நான் காய வச்சிட்டேன். இது மாதிரி மாவை வந்து கையை இப்படி எடுத்துக்கோங்க. இந்த பாருங்க, எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கணும். நம்ம கையை வச்சு தாங்க இதை அழுத்தணும். உங்களால் முடியலன்னா நீங்கள் வந்து அச்சியால் கூட நீங்கள் முறுக்கு அச்சு இருக்குதுல்ல, அந்த அச்சால் கூட நீங்கள் புழிஞ்சிக்கலாம். இந்த பாருங்கள், அந்த நுரெல்லாம் வந்து அடங்கிடுச்சு. இப்போ நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நீங்கள் கையால் கூட இப்படி அழுத்தி பார்க்கலாம். இந்த பாருங்க, வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இதேமாரி கையால் தீத்தி தீத்தி எடுத்துகிட்டு இந்த கார சேவை இந்த தீபாவளியை ஓட்டிடலாங்க நம்ம. இந்த கார சேவை புழிஞ்சி நல்லா எடுத்துட்டாங்க கையால் தீத்தி. இந்த பாருங்கள், ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வந்துருக்குது. ஒரு பவுலெல்லாம் மாற்றிக்கலாம். இந்த கார சேவை செஞ்சு அசத்துவாங்க. என்னோடய வீடியோலாம் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.